ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு குக்கிங் ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு பச்சடி தான். அதாவது மத்தன் பச்சடி. மத்தன்னா பரங்கிக்காய், நம்மளோட இந்த பழுத்த பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு பச்சடி தான் பண்ண போகிறோம். இது சாத்தோட கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனோடவும் தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையானதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். காட்டுறேன். ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் வந்து நல்லா ஒரு பாதி பரங்கிக்காய்க்கு அதை வந்து கட் பண்ணி நல்லா அப்படி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு பெருசு பெருசாக வச்சுக்கோங்க. இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் வந்து போட்டிருக்கேன். இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா நல்லா பெருசு பெருசாக இருக்குது, கொஞ்சம் காரமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அது அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். இதோட கூட கொஞ்சம் ஜீரகம் வந்து ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் இல்லையா, அதில் 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதோட தண்ணிக்கு பதில் தண்ணியை விட்டு, அதாவது தண்ணிக்கு பதில் தயிரை விட்டு அடிச்சிக்க போகிறோம். தயிர் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை விட்டுட்டு வந்து அடிச்சிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட விட்டு அரைச்சிக்கலாம். தயிர் விட்டு அரைச்சி நம்ம வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்படி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய இது மாதிரி பரங்கிக்காய் வந்து கிடைக்கும் போது என்ன பண்ணுறது, சும்மா ஒரே சாம்பாரே வைக்காதுக்கு இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம் இல்லையா, நல்லா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதான் நான் வந்து இன்றைக்கி பண்ணுறேன். அதான் வந்து இன்றைக்கி வந்து இப்போ வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து வந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து வரும். இப்போ வந்து நம்மளை காய் வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை கல்ச்சட்டியில் பண்ணுறதுனால அப்படியே இதை வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் அப்படியே போட்டுட்டு மூடி வச்சுட்டா நல்லா வந்து வெந்துடும். இதில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராகவும் வந்து இருக்கும். குக்கரில் ஒரு நிமிஷமாக வேக வச்சு எடுத்துடலாம். அது தாராளமாக அதை மாதிரி பண்ணி எடுத்துடலாம், நல்லாவே வெந்துடும் குழைய. அது பண்ணுறது வேறு. இதுலேயே நம்ம வந்து போட்டு வேக வச்சு எடுக்கும்போது இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி வந்து இருக்கும். இதுக்கு வந்து அரைச்சாச்சு இல்லையா, இப்போ நம்ம தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், தயிர் விட்டு அரைச்சாச்சு. இப்போ இது பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து வெந்திருக்கு. இது வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் வந்து இதில் பண்ணும்போது ஹெல்த்து ரொம்ப நல்லதாக நல்லாயிருக்கும். அது குக்கரில் பண்ணுறத பக்கம் இதில் பண்ணி சாப்பிடும்போது இது ரொம்ப நேரத்துக்கு அப்படியே சூடாகவும் இருக்கும். இதில் சமைச்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து இதில் தான் வந்து நான் என்னோட இதெல்லாம் பண்ணுவேன் நான். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக தயிர் விட்டு அரைச்சிருக்கேன். இதையும் போட்டுட்டு இதை நல்லா வந்து பச்சை வாசனை பார்த்துக்கிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். ஒரு 5-10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்க போகிறோம். காய் வந்து பாருங்கள் நல்லா இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுதையும் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா சேர்ந்து கொதிக்கும் போது அது நல்லா உங்களுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வந்திருக்கும். ரொம்பவுமே சூப்பராக வந்து நல்லாவே வந்தாச்சு பாருங்கள். அது அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சா போதும், நல்லாவே அது வந்து வெந்துடும். குக்கரில் வந்து நம்ம சோம்பேறித்தனம் பட்டுட்டு வேகமாக ஆகணும் அப்படிங்கிறனால குக்கரில் போட்டு நம்ம வச்சு வேகம் வந்து எடுத்துருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சட்டி இல்லைன்னா வேறு வழியில் நீங்கள் அதில் வைக்க போகிறீங்கன்னா அது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா சிஞ்சட்டியில் வச்சா கூட அது மாதிரி மூடி வச்சு வைக்கும்போது தனியாக அப்படி வேக வச்சு பண்ணும்போது இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்பயுமே அது மாதிரி தான் காயெல்லாம் தனியாக வேக வச்சு தான் வந்து பண்ணுவேன். இப்போ நம்மளோட சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு நம்மளோட மத்தன் பரங்கிக்காய் பச்சடி. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துப்போம். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா அது வந்து கொதிச்சுட்டுருக்கு. எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயிலேருந்து தாளித்தா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு வர நேரத்தில் கடுகு வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு வந்து போட்டுக்கிறேன்.
ஒரே ஒரு மிளகா வத்தல் வந்து கிள்ளி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு மிளகா வத்தல் வந்து தாளிக்கிறது போடும்போது கொஞ்சம் கூட நல்லா காரமாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பச்சை மிளகா தான் வந்து அரைச்சிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து போட்டு தாளிச்சிக்கலாம். அதுலேயும் வந்து நான் மிளகா வந்து கருவேப்பிலையும் போட்டால் நல்லாயிருக்கும். அதுலேயும் வேணாலும் போடலாம், இல்லை நீங்கள் தாளிக்கிறதுலேயே போடலாம். ஒரு மிளகா வந்து பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் மிளகா போட்டுட்டு இது நல்லா கடுகுலாம் நல்லா வெடித்து பருப்பு வந்து மிளகாலாம் வதங்கினதுக்கப்புறமா அதில் கொட்டிட்டு நல்லா கலரிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கி சாத்தோட கூட சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி சாம்பார் மாதிரிலாம் பண்ணாதக்கே இந்த மாதிரி பரங்கிக்காய் கிடச்சா இந்த மாதிரி ஒரு பச்சடி பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். நம்ம பச்சடி பாருங்கள் கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா காயெல்லாம் அப்படி வெந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சோம் இல்லையா, அது வந்து ரெடி ஆகிடுது. அதை வந்து அதில் வந்து விட்டுடலாம். ஒரு மிளகா வத்தலும் வந்து தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட காரமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் பரங்கிக்காய் இல்லையா. இப்போ நம்ம பச்சை மிளகாவும் அரைச்சிருக்கோம். கொஞ்சம் தாளிக்கும் போது கொஞ்சம் காரம் அந்த ஸ்வீட்டுக்கும் இதுக்கும் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சதையும் கொட்டுட்டு நல்லா ஒரு கலரி விடுவோம். ஒரு கொதி சும்மா அப்படியே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுடுவோம். இறக்கி மூடி வச்சுட்டு சாதத்தில் இதில் கூட ஏதாவது கறியோ இல்லைனா சிப்ஸோ தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஏற்கனவே எடுத்திருந்த வீடியோ தான். அது அன்றைக்கி போட டைம் இல்லாதனால இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். புது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். இப்போ நம்மளோட மத்தன் பச்சடி சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து, இது வந்து கேரளா டிஷ் தான். அது வந்து சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். டெய்லி வந்து நம்மளோட 4:30 to 5:30 live video வந்து தொடர்ந்து வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து டைம் இருக்கும்போது அதுலேயும் வந்து நீங்கள் லைவ் வீடியோவில் வந்து 4:30 to 5:30 அது வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நான் டெய்லியுமே வந்து போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு அப்படியே வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், நம்மளோட மத்தன் பச்சடி நல்லா சூப்பராக வந்து கொதித்து நல்லா இறக்கி வச்சாச்சு. அது இறக்கினதுக்கப்புறமும் எப்படி நல்லா கொதிக்கிறது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். எனக்கு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you friends.